ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அதே இளவரசன் பற்றியே தான் பேச போகிறோம். இலகாயு சேனல் பற்றி. இப்போவெல்லாம் தண்ணி போடுறதில்ல, நல்லா இருக்கிற அப்படின்னு சொன்னார். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா போய் ஃப்ரெண்ட்ஸுகளோடு சேர்ந்து பயங்கரமாக கறி வறுத்து தண்ணி போட்டிருப்பாராட்டிருக்குது. ஆனால் கொஞ்சம் அவர் அலப்பறை பண்ணுறதை பார்த்தாலே தெரிஞ்சுது தண்ணி போட்டிருக்காரு அப்படின்னு. அவருக்கு வந்து இப்போ மணிஸ்ரீ அவர்கள் வந்து குடியரசன்ட்டு பேரே வச்சிட்டார். குடியரசன், இனிமேல் இளவரசன் வந்து குடியரசன் பேர் மாற்றி வச்சு பார்த்துக்குங்க. நிறைய பேர் இப்போ அன்சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்காங்களாமா அவர் சேனலை. ஒரே இதாக வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வீடியோ போடுறாரு. ஒன்றுமே வேறு எதுவும் வேறு கண்டென்ட் எதுவுமே கிடையாது. சும்மா வீட்டுக்குள்ளேயே பேசிக்கிட்டு வீடியோ போடுறதுனால எல்லாத்துக்குமே கொஞ்சம் போர் அடிக்கிறது மாதிரி இருக்குது. அதனால் எல்லாருமே இப்போ சரியாக பார்க்குறதில்ல வீடியோஸை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இனிமேல் அவர் வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் பாருங்கள். கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கண்டென்ட்டாக போட்டால் ஆகு. சும்மா திருப்பி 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 வீட்டுக்குள்ளேயே வீடியோ போட்டால் எந்நேரம் தான் பார்க்குறது, நல்லாவா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அவ்வளோதான்.